வணக்கம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஓப்பன் வந்து கேப் அப் ஓப்பனிங்காக இருக்கலாம், இல்லை ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகலாம். கேப் அப் அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து ஒரு அறுபது புள்ளிகள் கேப் அப் ஓப்பனிங் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஃப்ளாட்டாகவும் ஓப்பனாகவும் இருக்கலாம். ஸோ மார்க்கெட்டில் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றம்பதுலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஃப்ரைடே அன்றைக்கி க்ளோஸ் ஆன பாயிண்ட் பார்த்தோம் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு அப்படின்றது வந்து நிஃப்டி க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு அப்படின்னு க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி செக்டார் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா oil sector, defence, consumer durables இந்த மாதிரி செக்டார்லாம் வந்து இந்த ஃபார்மா இந்த மாதிரி செக்டார்லாம் வந்து கம்மிங் வீக்ஸ் நல்லா இருக்க வாய்ப்பு உண்டுன்னு தோணுது. Gold halt all time high முப்பத்தி நாலாயிரத்தி மூணாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ஒரு அவுன்ஸ். அதே மாதிரி எம்சிஎக்ஸில் பார்த்தோம்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் ம கடந்து மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி க்ரூட் பார்த்தோம் அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா ட்ரேட் ஆகுது. அதே மாதிரி லாஸ்ட் கடந்து முடிஞ்ச வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஃபிஃப்டி டூ ஹையை வந்து தாண்டி வந்து ட்ரேட் ஆகிற பங்குகள் பார்த்தா ஒரு எட்டு பங்குகள். இதில் வந்து J K cement, Force Motors, Muthoot finance, Karur Vysya bank, Narayana Hrudayalaya, AstraZeneca pharma, Manappuram finance, Max health care institute இதெல்லாம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரம் உச்சம் தொட்ட பங்குகள், அதை கடந்து ட்ரேட் ஆகுது இப்போ. அதே மாதிரி நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸை வந்து கடந்த ஒரு வருஷத்தில் வந்து ரிட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனிகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஜேஎஸ்டபிள்யூ ஹோல்டிங்ஸ் இரநூத்தி முப்பத்தோரு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒகாட் அப்படின்ற ஃபார்மா கம்பெனி ஒரு இரநூத்தி எட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம பிஎஸ்சி நூற்றி தொ நூற்றி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. தீபக் ஃபர்டிலைசர் நூற்றி ஐம்பத்தொம்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பிஜி எலக்ட்ரோபிளஸ் அது ஒரு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அத்தும் இன்வெஸ்ட்மெண்ட் நூற்றி இருபத்தொரு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கார்ட்ரே ஃபிலிப்ஸ் நூற்றி பதினாறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ரிலையன்ஸ் பவர் நூற்றி பதினாறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாய்ட்ஸ் மெட்டல்ஸ் நூற்றி ஆறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பேடிஎம் நூற்றி ஆறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Neuland laboratory hundred percent return. G garden ரிஷிப் நூறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நம்ம ரே ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அவர்கள் மனைவி வந்து ரேகா ஜுன்ஜுன் ஜுன்ஜுன்வாலா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நசாரா டெக்லேருந்து ஃபுல் ஸ்டேக் அதுலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. பதிமூணாம் தேதி அன்றைக்கி பல்க் ட்ரேடில் ஜூபிலன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் அப்படின்ற ஒரு பங்கு கிட்டத்தட்ட மேக்ஸிமம் இதில் பல்க் ட்ரேட் ஆகிருக்கு. இன்றைக்கி வந்து லாஸ்ட் டேட் பஜாஜ் ஃபினான்ஸ் போனஸ்க்கு லாஸ்ட் டேட் இன்றைக்கி. அதே மாதிரி இந்துஸ்தான் ஜிங்க்கு வந்து இன்றைக்கி வந்து யாரெல்லாம் பை பண்ணாங்களோ அவங்களாம் டிவிடெண்ட்க்கு வந்து இது இது உண்டு.